வணக்கம். இன்றைய பதிவில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவானின் பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றத்தை என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். சனி பகவானின் பெயர்ச்சியானது சோகக்கருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்திரண்டு நிமிடத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி காலபுருஷனுக்கு பத்தாமிடமான மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு செல்கிறார். ஆங்கில தேதிக்கு december மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அன்று சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் வரை சனி பகவான் கும்பம் ராசியில் இருப்பார். சனி பகவான் நவக்கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். நீதிமான். ஒருவருடைய வாழ்க்கையில் ஏழரை சனி, அஷ்டமசனி, கண்டகசனி, அர்த்தாஷ்டமசனி என பிடித்து மனிதர்களுடைய பாவங்களை போக்கக்கூடியவர் சனி பகவான். எனவே தான் சனி பகவானை நீதிமான் என்று கூறப்படுகிறது. சனி பகவான் பொதுவாக மந்தகிரகமாகும். ஒரு ராசியில் சுமார் முப்பது மாதங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. அதாவது ராசிமண்டலத்தை ஒருமுறை வலம் வர கிட்டத்தட்ட முப்பது வருடங்களை எடுத்துக்கொள்வார். மேலும் சனி பகவானை இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் சூரியனிலிருந்து சனிகிரகம் நீண்ட தூரத்தில் உள்ளது. எனவே சூரியனின் ஒளி அதிகம் சனி பகவானுக்கு கிடைக்காது. இந்த சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. ஏனெனில் நமது உடலை விட்டு உயிர் பிரிவதற்கு காலதாமதத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. எனவே தான் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று போற்றப்படுகிறது. மேலும் கர்மகாரனும் கௌரவகாரகனும் தொழில்காரகனும் சனி பகவான்தான். ஏனெனில் காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். சனி பகவான் தொழில்காரகனாக வரக்கூடியவர். எனவே தான் ஒருவருடைய ஜாதகத்தில் சனியின் நிலையை வைத்துதான் அவருடைய தொழில் நிர்ணயிக்கப்படுகிறது. தயவு செய்து வீடியோவை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன்பு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். வீடியோவை கமெண்ட், லைக், ஷேர் செய்யவும். இப்போது வீடியோவை தொடர்வோம். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் ஒன்பதாம் இடத்திலிருந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் அமரவிருக்கிறார். ரிஷபம் என்பது காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியாக வருவது. உங்களுடைய ராசிக்கு அதிபதி கலைக்குகாரகனான அழகுக்குகாரகனான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவனாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். karthigai நட்சத்திரம் இரண்டு, மூன்று, நான்கு பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இரண்டாம் பாதமும் இந்த ரிஷபம் ராசிக்குள் வரும். பொதுவாக ரிஷபராசிகாரர்கள் செல்வந்தர்களாக இருப்பீர்கள். நீங்கள் கலை ஆர்வம் உடையவர்கள். வாகனயோகம் பூமியோகம் கட்டிடயோகம் உடையவர்கள். ரிஷபம் லக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களும் ஆகும். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இளமையாக தோற்றமளிப்பீர்கள். இந்த உலகத்திலுள்ள அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க பிறந்தவர்கள் நீங்கள். நீங்கள் நிரந்தர பதவியோகத்துடன் இருப்பீர்கள். நல்ல உடல் பலம் ஆரோக்கிய பலமுடையவர்கள். மனவலிமை உடையவர்கள். இவ்வாறான மேலும் பல குணாதிசயங்களை கொண்ட ரிஷபலக்னம் ரிஷபம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலத்துடனும் கேந்திர பலத்துடனும் மிக வலிமையாக அமரவிருக்கிறார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் வரை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலிருப்பார். இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலமாகும். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் சனி பகவான் ஒருவரே யோகாதிபதி என்பது மட்டுமில்லாமல் கேந்திரத்தில் பாவகிரகம் அமர்வது மிக மிகச் சிறப்பாகும். அதுவும் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலத்துடன் அமர்வது பெருமளவிலான சிறப்பாகும். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெரிய அதிர்ஷ்டத்தை பெரிய ராஜயோகத்தை அனுபவிப்பீர்கள். ஏனெனில் கேந்திரத்தில் பாவகிரகங்கள் பலம் பெறும் என்பது ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். கடந்த மூன்று வருடகாலங்களாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கோணத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். அதாவது இரண்டாயிரத்து இருபது december மாதத்திலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து மூன்று december வரையில் சனி பகவான் ஒன்பதிலிருந்தார். கோணத்தில் பாவகிரகங்கள் கெடுபலன்களை கொடுக்கும் என்பதும் கேந்திரத்தில் சுப பலன்களை கொடுக்கும் என்பதும் ஜோதிட சாஸ்திர மூல நூல் விதியாகும். எனவே கடந்த மூன்று வருடகாலங்களாக நீங்கள் நினைத்தது எதுவுமே நிறைவேறவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பல போராட்டங்களை பல கஷ்டங்களை பார்த்திருந்திருப்பீர்கள். தகப்பனாருக்கு கண்டங்கள், தகப்பனாருக்கு பெருத்த சேதங்கள், பொதுகாரியம் பொது சேவைகளிலிருந்தவர்களுக்கு இழப்புகள், எங்கு சென்றாலும் போட்டி சிக்கல் போன்ற பலவகையான தடைகளை சந்தித்து இருந்திருப்பீர்கள். கடந்த காலங்களில் சொந்த நாட்டை விட்டு வெளிநாடு சென்றும் ஒரு நல்ல முன்னேற்றமில்லை என்ற நிலைகளிருந்திருக்கும். மேலும் கடந்த காலங்களில் போட்டித் தேர்வுகள் எழுதியவர்களுக்கு போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியாத நிலை இருந்திருக்கும். கமிஷன் ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருந்தவர்களுக்கு பெருமளவிலான நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய வசதிக்கு மீறிய விரய செலவுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். தேவையில்லாத செலவு, தேவையில்லாத இழப்பு, தேவையில்லாத ஏமாற்றம் போன்ற பல கஷ்டங்களை பார்த்திருந்திருப்பீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் ஆகாத நிலை, வாழ்க்கையில் எங்கு சென்றாலும் இழப்பு ஏமாற்றம் போன்றவற்றை பார்த்திருந்திருப்பீர்கள். சொந்தமாக தொழில் செய்து கொண்டிருந்தவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் பெரிய அளவிலான நஷ்டங்களை பார்த்திருந்திருப்பீர்கள். ஏனெனில் கோணத்தில் ஒன்பதில் பாவகிரகமான சனிபகவான் சஞ்சாரம் செய்ததால் ஆகும். ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் கேந்திரத்தில் பலமாக அமரவிருக்கிறார். இது உங்களுக்கு பெருங்கொண்ட ராஜயோகத்தை இனிவரும் மூன்று வருடகாலங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். ஏனெனில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சனிபகவான் யோகாதிபதி. மேலும் பத்தாமிடத்தில் அவர் பலத்துடன் அமர்ந்துள்ளார். பொதுவாக பத்தாமிடத்தில் சனி அமர்வது சிறப்பு இல்லை என்றாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு சனிபகவான் யோகாதிபதி என்பதாலும் அவர் ஆட்சி பலத்துடன் கேந்திர வலிமையுடன் இருப்பதாலும் உங்களுக்கு பெருங்குண்ட அதிர்ஷ்ட பலன்களையே ராஜயோகங்களையே கொடுப்பார். உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் சனிபகவானால் கிடைக்குமென்று பார்க்கின்றபோது உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். பத்தாமிடம் சுபகாரியங்களை சொல்லக்கூடிய இடம் என்பதால் உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடந்தேறும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கிடைத்து நல்ல வரன் கிடைத்து திருமணம் நடந்தேறும். ராசிக்கு பத்தாமிடம் என்பது கர்ப்பஸ்தானம். எனவே நீண்ட காலங்களாக குழந்தை இல்லை என்று வருந்திக் கொண்டிருந்த ரிஷபலக்னம் ரிஷபம் ராசி தம்பதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். இதற்கு முன்னால் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அவ்வாறான கஷ்டங்கள் அனைத்திற்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி கௌரவம் அனைத்தும் உயரும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். பெரிய மனிதர் என்ற பெயரெடுப்பீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று நல்ல கம்பெனியில் வேலை அல்லது நல்ல தொழில் செய்து பெருங்கொண்ட பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு இந்த காலம் அமோகமான பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய காலம். கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரமாகும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும். ஏனெனில் பத்தாமிடத்தில் சனிபகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக அமர்ந்துள்ளார். இந்த தருணத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் கிடைத்து மிக பெரிய ஸ்தானத்தில் அமர்வீர்கள். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எங்கு சென்றாலும் வெற்றியுடன் திரும்பக்கூடிய அமைப்பு உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழிலை மேம்படுத்த முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் எங்கு போனாலும் சிறப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த தருணத்தில் உங்களுடைய திறமைகள் சிறப்பான முறையில் வெளிப்படும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகளை கண்டு மற்றவர்கள் வியப்படைவார்கள். அரசியலில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் பெருங்கொண்ட பணப்புழக்கம் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய ஆர்டர்கள் வந்து சேரும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல செழிப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு கல்விதிறன் அதிகரிக்கும். அதிக மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் அரசாங்க வேலையில் உயர்ந்த பதவியில் அமர முடியும். இவ்வாறான நட்பலன்கள் சனி பகவானால் கிடைப்பது மட்டுமில்லாமல் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அதிர்ஷ்ட பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். ஆக பத்திலுள்ள சனி பகவானாலும் பதினொன்றிலுள்ள ராகு பகவானாலும் பனிரெண்டிலுள்ள குரு பகவானாலும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பணமழை பொழிந்து குபேர ராஜயோகம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கிரகங்கள் சாதகமாக அமையப்போகிறது. எனவே நீங்கள் இந்த காலகட்டத்தில் கோடீஸ்வர யோகத்தையும் ராஜயோகத்தையும் சேர்த்து அனுபவிப்பீர்கள். ஆக december இருபதாம் தேதி முதல் சனிபகவான் பத்தாமிடத்தில் அமர்வதும் லாபஸ்தானத்தில் ராகு இருப்பதும் உங்களுக்கு சிறப்பான காலமாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய தொழில் தொடங்கி முன்னேற்றங்கள் பெற்று அபாரமான லாபங்களை பெறலாம். வரப்போகின்ற சனிப்பெயர்ச்சி காலகட்டமான முப்பது மாத காலகட்டங்களில் நீங்கள் வாழ்க்கையில் பிரகாசித்துக் கொண்டே இருப்பீர்கள். தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், பகை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்காது.
முக்கியமாக உங்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏனெனில் ராகு பகவான் லாபஸ்தானத்தில் அற்புதமான முறையில் உங்களுக்கு சாதகமாக ஆதரவாக பக்கபலமாக இருக்கிறார். மேலும் குரு பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலிருப்பதும் சுப செலவுகளை கொடுப்பார். அதாவது உங்களுடைய தண்டச் செலவுகள் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். அதாவது உங்களிடமிருக்கும் பணத்தை நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்துக் கொள்வீர்கள். மேலும் குடும்பத்தில் சுப விசேஷங்களுக்காக செலவு செய்து உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு எல்லா வருடகிரகங்களும் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு நீண்ட காலத்திற்கு பிறகு பெருத்த பெருங்கொண்ட அதிர்ஷ்ட பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இனிமேல் உங்களுக்கு உடல்பலம் மனோபலம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் என்று பார்க்கின்றபோது, நீங்கள் ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வணங்கி வருதல் சிறப்பு. மேலும் ஊனமுற்றவர்கள், வயதானவர்கள், இயலாதவர்கள், விதவை பெண்கள், கூலித் தொழிலாளர்கள், அதாவது உடல் உழைப்பால் கஷ்டப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கும் உழைப்பாளிகள் போன்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்து சனிபகவானை மகிழ்வித்து அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை பெறுங்கள்.